நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியே போனவங்க எந்த கட்சிக்கு போவாங்க? திமுக போவாங்களா, அதிமுக போவாங்களா, bjp போவாங்களா, கம்யூனிஸ்ட் போவாங்களா அப்படின்ற குழப்பத்தில் பல பேர் இருந்துகிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் இல்லைங்க, நாங்கள் நாம் தமிழர் கட்சியில் வெளியே வந்திருக்கிறோம், ஆனால் எங்கே போகணும்னு தெரியல, நாங்கள் தமிழ் தமிழர் அப்படின்ற அரசியல் களத்தில் ஓர்மையடைகிறதுக்காக காத்திருக்கிறோம் அப்படின்னு ஒரு பெரும் கூட்டம் நிரூபிச்சிருக்கு. அந்த நிரூபித்த பெரும் கூட்டத்துக்கு முதல்ல நம்ம ஒரு நன்றியை சொல்லிக்கணும். ஏன்னா சீமானண்ணன் படுத்தின அரசியல் ஒன்று சேர்த்த அரசியலுங்கிறது திமுக வாக்காகவோ அல்லது அதிமுக வாக்காகவோ bjp க்கு வாக்காகவோ இல்லாமல் தனித்து நிற்கிறது. ஆனால் எங்கே போகும் தெரியாமல் நிற்குது அப்படின்றத மட்டும் உறுதிப்படுத்தியிருக்காங்க. அது பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். ஏன்னா வேற ஒரு கட்சியில் சேராமல் காத்திருக்கிறாங்களே அப்படின்ற மகிழ்ச்சி. அதே சமயத்தில் நாம் தமிழர் கட்சி இரண்டா உடைஞ்சிட்டதா, மூன்றா உடைஞ்சிருச்சா, கட்சியினுடைய பலம் இழந்துருச்சு அப்படின்னு பல பேர் இணையதளங்களில் எழுதிட்டு இருக்கிறாங்க. அதுவும் குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்ந்தவங்க அதிகமாக தொடர்ந்து எழுதிட்டு இருக்கிறாங்க. திமுக கூட்டணியில் கூடியவங்கெல்லாம் இந்த விஷயத்தை வந்து தொடர்ந்து ஃபோக்கஸ் பண்ணி நாம் தமிழர் கட்சியை அடுத்த கட்டத்துக்கு, அதாவது மன உளைச்சலுக்கு ஆளாக்குற அளவுக்கு எழுதிட்டு இருக்கிறாங்க. அப்போது இது இது குறித்தான என்னுடைய பார்வையை பதிவு செய்யலன்றதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு பண்ணுறேன். நேரம் இருந்தால் தொடர்ந்து பாருங்கள். இப்போ நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியே போன நிர்வாகிகள் நாம் தமிழர் கட்சியில் தொடரலாமா வேண்டலாமா அப்படின்ற முடிவை தெளிவாக எடுத்துட்டாங்க. நாம் தமிழர் கட்சியில் வெளியே போயாச்சு, நாம் தமிழர் கட்சிக்குள்ள வரலை. அதே சமயத்தில் நாங்கள் திமுகவிலும் தொடரவில்லை, அதிமுகவிலும் தொடரவில்லை, bjp யிலும் தொடரவில்லை, நாங்கள் ஒருமையாக ஒரு கூட்டமாக இருக்கிறோம் அப்படின்னு ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த கூட்டத்துக்கு கூட்டத்துக்கு நாம் தமிழர் கட்சியிலிருந்து முக்கிய நிர்வாக பொறுப்பில் இருந்த வெற்றிக்குமரன் அவர்கள் தலைமை தாங்கியிருக்கிறாங்க. அடுத்தாக்கில் ஐயா வியனரசு அவர்கள் தலைமை தாங்கியிருக்காங்க. அடுத்தாக்கில் தமிழ் தேசிய வட்டாரத்தில் தனக்கென்று ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கக்கூடிய, நிறைய நண்பர்களை வச்சிருக்கக்கூடிய நண்பர் parishalan அவர்களும் அந்த கூட்டத்தில் பேசுகிறாங்க. இது இவர்களுக்கான ஒரு கூட்டம் அப்படின்னு சொல்கிறத தாண்டி கூடுதலாக திமுகவுடைய அரசியல் கூட்டத்தில் பின்னி பிணைஞ்சிருக்கக்கூடிய, திமுகவிற்கு ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்காக கூட்டம் கூட்டக்கூடிய நம்ம டோல்கேட் வேல்முருகன் அப்படின்னு அன்போடு அழைப்பாங்க, அவரும் அந்த கூட்டத்தில் கலந்துக்கிறாப்புல. அப்புறம் இன்னும் சில ஜாதி கட்சிகளும் கலந்துக்குது. ஸோ இந்த கூட்டங்கள் வந்து எப்படி இருக்குதுன்னு சொன்னால், தமிழ் தேசிய அரசியல் அப்படின்றத திமுக ஆதரவு அரசியல் கூட்டமும் உள்ளே சேர்ந்து வர்றதுனால் இந்த கூட்டத்தின் மேலே நமக்கு ஒரு சந்தேக பார்வை இருக்கிறது. நமக்கு இருந்தால் பரவாயில்ல, பொதுவான ஊடகமாக இருக்கக்கூடிய தினமலரும் சந்தேகத்தை எழுப்பியிருக்குது. இப்போ தினமலர்லாம் ஒரு ஊடகமாப்பா, அதை ஏன்ப்பா படிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கருத்து சொல்லலாம். ஆனால் பொதுமக்களிடத்தில் அதிகமான ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கக்கூடிய ஒரு ஊடகமாக இருக்கக்கூடிய செய்தியை மக்கள் நம்பித்தான் ஆவாங்க. அந்த அடிப்படையில் ஊடகத்தின் செய்தி என்ன சொல்லுதுன்னு சொன்னால், டோல்கேட் வேல்முருகன் அப்படின்னு சொல்லக்கூடிய அன்போடு அழைக்கக்கூடிய அந்த வேல்முருகன் அவரோட இணைந்து சீமானனுக்கு எதிராக இருக்கக்கூடிய இந்த சக்திகள் எல்லாம் ஒன்று சேர்த்து திமுக வாக்காக அறுவடை செய்து, அதாவது அந்த வேல்முருகன் சார்பில் கூட ரெண்டு வேட்பாளர்களை போட்டு நிப்பாட்டி இவங்கெல்லாம் ஒன்றாக்கி ஒரு கூட்டத்தை திமுக அடக வைக்கத்தான் காத்திருக்கிறாங்க அப்படின்றதான் செய்தியாக இருக்குது. அது ஒரு விதத்தில் யூகித்து பார்த்தால் உண்மையாகவும் தோணுது.
இப்போ இல்லைங்க, வேல்முருகன் அவரை அழைச்சோம் வந்தார், தமிழ் தேசிய ஆளுமைகள் தமிழ் தேசிய களத்தில் இருக்கவங்களெல்லாம் அழைச்சோம், வந்தவர்கள் அவரும் ஒருத்தர் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் பேசலாம், அந்த கூட்டத்தை சார்ந்தவங்க பேசலாம். ஆனால் யதார்த்த உண்மையை யோசிச்சு பாருங்க, நம்ம வேல்முருகன் அவர்கள் வந்து திமுக கூட்டத்திலிருந்து வெளியே வந்துடுறேன் அப்படின்னு அந்த கூட்டத்தில் பேசுறாரா? இல்லை. இல்லை இனிமேலாவது பேச போறா, அறிக்கை கொடுக்க போறாரா? சரி, தமிழர் ஒற்றுமை அப்படின்னு பார்க்கும்பொழுது நாம் தமிழர் கட்சியில் இருந்து இவ்வளோ பேர் வெளியே வந்துட்டாங்க, வெளியே வந்தவங்க வேற எந்த கட்சிக்கும் போகலை, தமிழ் தமிழர் தேசிய அரசியல் அப்படின்னு உள்ள கூட்டம் நிற்குது, நாமளும் அந்த கொள்கையை தான் முன் வைக்கிறோம், நம்ம அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம். சரி, இந்த நிமிடம் திமுக கூட்டணி வேண்டாம்னு ஒரு வெளியே உதறி தள்ளிட்டு உங்களோட வருவாரா? இல்லை. அவருடைய அரசியல் நிலைப்பாடு தான் என்ன? திமுக திமுக ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அதிமுக. அப்படின்னா இப்போ நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியே போன இந்த ஸ்லீப்பர் செல்ஸ், இந்த கூட்டங்கள் யாருக்கு? இவருடைய வாக்கு வங்கி யாருக்கான? அண்ணன் வெற்றிக்குமரன் அவர்களை நான் சந்தேகப்படலை, ஐயா வியனரசு சந்தேகப்படலை, நண்பர் parishalan நான் சந்தேகப்படலை. ஆனால் இவர்கள் உருவாக்கிய இந்த அரசியல், இவர்கள் வழிநடத்த போகிற இந்த அரசியல் வாக்குகளாக யாருக்கு விழும்? நீங்க நாம் தமிழர் எதிர்ப்பு அப்படின்றத வைக்கிறீங்க, அதனால தானே வெளியே போனீங்க. நாம் தமிழர்கள் யாரை எதிர்க்கிறீர்கள் அப்படின்னு பார்த்தா ஒரு அதிகபட்சமாக நீங்கள் எல்லாம் சொல்லக்கூடிய ஒரு பத்து நபர்களை சொல்றீங்க. நீங்கள் எல்லாருமா சேர்ந்து அந்த பத்து நபர்களுக்கு அறிவுரை சொல்லி திருத்த பார்க்குறீங்க. ஓகே, அந்த பத்து நபர்கள் உங்களுக்கு பிடிக்கல, அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறி வந்துட்டீங்க. ஓகே, இப்போது ஒவ்வொருத்தருக்கும் இருக்க தனி மனித கசப்பில் வெளியே வந்துட்டு ஒரு பெரிய கூட்டத்தை திரட்டி வச்சுட்டீங்க. இது எதற்கு எதிராக அப்படின்னா நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக. இந்த கூட்டத்தில் யாரையும் நீங்கள் சிறப்பு விருந்தினராக அழைக்கிறீங்கன்னா திமுக ஆதரவு இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய நபர்களை அழைக்கிறீங்க. திமுகவுக்கு ஆதரவாக, கனிமொழிக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணவரை உள்ள அழைக்கிறீங்க. அப்படின்னா உங்களுடைய நோக்கம் என்னவா இருக்குது அப்படின்ற கேள்விக்குரிய நான் சீமானின் தம்பிகள் ஒருவராக வந்து வைக்க விரும்புகிறேன். நீங்க வழிநடத்துற நோக்கம் சரியா இருக்கலாம், ஆனா நீங்க அழைச்ச தலைவர்களுடைய நோக்கம் சரியா இருக்குதா? அந்த தலைவர்கள் ஏன் உங்களிடத்துல பங்கு பெற வேண்டும்? இந்த கேள்வியை உங்கள்கிட்ட முன்வைக்க விரும்புகிறேன். இல்லப்பா தம்பி, நான் எல்லாரும் அழைச்சோம், அவங்க வந்தாங்க அப்படின்னா சீமானுக்கு எதிரான அரசியலை கடந்த காலத்தில் அவங்க பேசுனாங்களே, அதற்கு இனிமேல் அவங்க பேசாமல் இருப்பாங்களா? இனிமே நீங்க ஒருங்கிணைக்கக்கூடிய இந்த டீம், இந்த இந்த அமைப்பு உங்களை நாம் தமிழர் கட்சி மட்டுமல்லாது சீமானண்ணனுடைய அந்த கொள்கைக்கு எதிராக கொள்கைக்கு எதிராக பேசிட்டு போங்க, பிரச்சனையே இல்லை, சீமானண்ணனுக்கு எதிராக தனிப்பட்ட தாக்குதல் நடத்துங்க அப்படின்னு உங்களுக்கு அசைன்மெண்ட் கொடுக்குமா கொடுக்காதா? அதை நீங்க பேசுவீங்களா மாட்டீங்களா? அப்படி கொடுக்குறாங்க ஒரு அசைன்மெண்ட் திமுக சார்பாக வந்து வேல்முருகன் வழியாக உங்களுக்கு வருதுன்னா நீங்க அதை நிராகரித்து இந்த கூட்டணி வந்து திமுக திமுக அசைன்மெண்ட்டை நீங்க ஃபாலோ பண்ண சொல்றீங்க அப்படின்னு வேல்முருகன் அவர்களை தூக்கி வெளியேறி நீங்க தயாரா இருக்கீங்களா இல்லையா? எனக்கு இந்த கேள்விகளுக்கு பதில் தெரியணும். எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் சாமி அப்படின்றது போல தான் உங்கள்ட்ட கேட்குறேன். நிச்சயமா நீங்க இருக்க மாட்டீங்க அப்படின்றது என்னுடைய அனுமானம். இல்லைங்க நான் கரெக்ட் பியூர் நான் இருப்பேன் அப்படின்னா இனிமே நாங்கள் பார்க்கத்தான் போகிறோம். இது வரைக்கும் சீமான் சரியில்லை, அவர் சரியில்லை, இவர் சரியில்லைன்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் கட்சிக்குள்ளே புழுமிக்கிட்டே இருந்தீங்க. வெளியே வந்தாச்சு, ஒரு இயக்கத்தை கட்டமைச்சாச்சு, ஒரு கூட்டத்தை போட்டாச்சு, கூட்டத்தை காமிச்சாச்சு. இனிமே இதோடைய வாக்கு அரசியல் யாருக்கு நகர்த்த போறீங்க அப்படின்றதுல இருந்து சீமானண்ணனுடைய அரசியல் எங்க நிற்குது, அண்ணன் சரியில்லைன்னு சொல்லிட்டு வந்தவங்களுடைய அரசியல் எங்கே நிற்க போகுதுங்கிறத நாங்கள் தெரிஞ்சுக்க தான் போகிறோம். அது மக்கள் தெரிஞ்சுக்க தான் போகிறாங்க. ரொம்ப தூரம்லாம் இல்லை, இன்னும் ஒரு வருஷத்துல எலெக்ஷன் வந்துடுது. சரி, அதுக்கெல்லாம் முன்னாடி அந்த செய்தி அடிப்படையில் உங்கள்கிட்ட பேச விரும்புகிறேன். நான் பொதுவாக என்ன புரிஞ்சுக்க விரும்புகிறேன்னா, இன்றைக்கு தேர்தல் அரசியலில் நீங்கள் ஒருவேளை வந்து இன்னும் பத்து ஆண்டுகளுக்கு பிறகு நீங்கள் ஒரு மாபெரும் தேர்தல் சக்தியாக வரலாம், வரவேற்கிறோம். இன்றைய சூழ்நிலைக்கு தேர்தல் அரசியலில் தமிழ், தமிழர், தமிழர் உரிமைன்னு பேசுகிற ஒரே ஒரு அரசியல் சக்தியாக இருக்கிறது நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் மட்டும்தான். அப்போ அவரை எதிர்த்து ஒரு அரசியல் களத்தை உருவாக்கி அதை தேர்தல் அரசியலில் நீங்கள் பங்கு பெறுறீங்க. பங்கு பெறுறது உங்கள் உரிமை, பங்கு பெறணும். ஆனால் பங்கு பெறுற நோக்கம் சீமானை வீழ்த்துறதா இருக்கும் அப்படின்னு சொன்னால் ஒட்டு மொத்தமாக தமிழ் தேசிய அந்த வளர்ச்சி, தமிழ் தமிழர் உரிமையான வளர்ச்சியை நீங்கள் பின்னுக்கு இழுத்துட்டு போறீங்கன்னு அர்த்தம். ஒரு எட்டு சதவீதம் அண்ணன் சீமானவர்களுக்கு வாக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு நாலு சதவீதத்தை பிச்சுட்டு போயிட்டீங்க, அண்ணன் சீமான்ட்ட ஒரு நாலு சதவீதம் இருக்குதுன்னா ஒரு பிரயோஜனம் இல்லை. மறுபடியும் அதே இடத்துல தான் இருப்போம் நம்மளுடைய அரசியல். மீண்டும் இப்போ புதிதாக களமிறக்கக்கூடிய Vijay நம்ம தாண்டி மேலே வந்துடுவார். அப்போ தமிழ் தமிழர் என்ற அரசியல் பின்னோக்கி நகர்த்தப்படுறதுக்கு நீங்கள் ஒரு காரணமாகவும் இருக்கலாம் அப்படின்ற மன ஆதங்கத்தில் தான் இந்த கருத்தை பதிவு பண்ணுறேன். இல்லைங்க, நாங்கள் ஒரு டீமாக இருக்கிறோம், ஒரு யூனிட்டாக இருக்கிறோம், நாங்கள் ஒரு செட்டப்பாக இருக்கிறோம். தேர்தல் அரசியல்னு வரும்பொழுது நாங்கள் வந்து நாம் தமிழருக்கு தான் பலம் கொடுப்போம் அப்படின்னா அதை வெளிப்படையாக பேசுங்கள். அதை வெளிப்படையாக மனக்குமரல் இன்றி ஆழ் மனதிலிருந்து பேசுங்கள். ஏங்க நாங்கள் இங்கிருந்து வேண்டாம்னு தாங்க வெளியே வந்தோம், பிறகு என்னங்க அங்கேயே அப்படின்னு சொல்கிற அந்த வார்த்தை வருமானால் யாருக்கு உங்களுடைய ஆதரவு என்பதை இந்த பொழுதிலே சொல்லிவிடுங்கள். இதை தான் நான் வேற யார்கிட்டையும் கேட்க விரும்புகிற கேள்வி. குறிப்பாக அண்ணன் வெற்றிக்குமரன் அவர்களிடத்துலையும் நண்பர் parishalan அவர்களிடத்துலையும் கேட்க விரும்புகிற கேள்வி. எப்பா ரெண்டு பேரோட தொலைபேசி எண்ணும் உங்கள்கிட்ட இருக்குது, அடிச்சே கேட்டுக்கலாமேன்னு நீங்கள் சொல்லலாம். கரெக்டு தான். நான் ஒரு சின்ன ஆள், நான் போன் அடித்து எடுப்பாங்களா எனக்கு தெரியாது. இதெல்லாத்தையும் தாண்டி இந்த அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்ட சில நபர்களிடத்தில் நான் பேசும் பொழுது நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய தனி மனித வெறுப்புகளாக தொடர்ந்து பேசுகிறாங்க. கட்சியின் கொள்கையை எதிர்த்தவங்க பேசலை, கட்சி மேலே விமர்சனம் வைக்கலை. ஒவ்வொரு தொகுதியிலையும் அந்த தொகுதி நிர்வாகிகளிடத்துல ஒரு சிலருக்கு இருக்க முரண்பாடுகளை தான் பிரச்சனையாகவே பேசுகிறாங்க. நான் சொல்லி கேட்காம வேட்பாளரை போட்டாங்க வேற வேட்பாளர், அதனால தாங்க நான் தொடர்ந்து அவங்களே வேட்பாளராங்க, அதாங்க நான் ஏங்க இந்த விஷயத்தில் எங்கள் மனக்கசப்பாயிடுச்சுங்க, அதனால தாங்க நான் வெளியே இப்படி தான் சொல்கிறாங்களே தவிர மற்றபடிக்கே ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான ரீசன் அப்படின்றது அவங்கள்ட்ட இல்லை. ஸோ காணல் நீராக தான் இந்த கூட்டம் கட்டமைக்கப்படுதா எனக்கு புரியல. திடீர்னு இந்த விஷயத்துக்கெல்லாம் ஒரு சொல்யூஷன் கிடச்சிருச்சு அப்படின்னா இந்த ஒற்றுமை கூட்டம்லாம் திருப்பியும் நாம் தமிழரில் சேருமா, அது எனக்கு தெரியல. பார்ப்போம். வர்ற தேர்தலில் இந்த நாம் தமிழருக்கு எதிராக கூடின தமிழ் தேசிய ஒருங்கிணைப்பு கூட்டங்கள் திமுகவின் நிழலில் வாழ்ந்து திமுகவிற்காகவே உங்களுடைய வாக்கு செலுத்த செலுத்த போறீங்களா, அல்லது அண்ணன் சீமான் அவர்கள் பக்கம் கரம் கோர்த்து நிற்க போறீங்களா, வெளியில் இருந்தாலும் உங்களுக்கு தான் உள்ளே ஆதரவு அப்படின்னு சொல்ல போறீங்களா? தேர்தல் அரசியலை சந்திப்போம். நன்றி.
அட என்னங்க இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.